ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கிறது அப்படின்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்கள் மொபைல் தேடி சுட சுட நமது புதிய ராசி பலன்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனால நம்ம ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். இது வரைக்கும் ஆதரவு தந்து கொண்டே இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமேல் ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய உங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மார்ச் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 7ஆம் நாள். இன்னைக்கு வளர்பிறை ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் பாகியாதிபதி 9ஆம் இடத்துல சந்திர பகவான் வந்து வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் 7 குடையவனும் ராசிதிபதி ரெண்டு பேரும் 4ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. 9ஆம் இடத்துல 9 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இன்றைய தினம் 5ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி நீச்சமடைந்து காணப்படுவதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நிறைய போட்டிகள் இருந்தாலும் அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியில் அதிகமான முன்னேற்றங்கள் வந்து சேரும். நீங்கள் இப்பொழுது எழுதக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்லையும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மதிப்பெண்கள் மூலமாக உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். எனவே சந்தோஷமான முன்னேற்றகரமான ஒரு நல்ல சூழ்நிலை கல்வியில் இருக்கிறதுனால மாணவர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் செலவுகள் எவ்வளவு பெரிய செலவுகளாக இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மேனேஜ் பண்றதுக்கான நல்ல சூழல் இப்பொழுது உங்களுக்கு சுச்சுவேஷன் சாதகமாக அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிராக ஏதாவது பாகப்பிரிவினைகள் சம்பந்தமான முயற்சிகள்லாம் நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு உங்க குடும்பத்துல கூட ஏதாவது சொத்து பிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி பாகப்பிரிவினைகள் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். இன்னைக்கு சில அனுபவங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நிறைய கிடைக்குங்க. அதன் மூலமாக ஒரு புதிய பாதையை நீங்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய லட்சியங்களை உருவாக்குவதற்கு தகுந்த அனுபவங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்க அப்பா கூட நீங்க உட்காந்து பேசி உங்களுடைய தந்தையினுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியும் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
எவ்வளவு பெரிய போட்டிகளாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் கடந்து வெற்றிகரமாக அதையெல்லாம் முடிக்க முடியுங்க. இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் வந்துள்ளதுங்க. இப்போ நீங்கள் முயற்சி செய்தீங்க, ஏற்பாடு செய்தீங்க அப்படின்னா திருமண தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்கள் தாராளமாக முடிக்க முடியும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில நல்ல உறவுகளை பேணி பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தருங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு கெத்தான ஒரு நாள்ங்க. ஏன்னா உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பான சூழலை உருவாக்கி தருவாங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்துல நீங்க கெத்து காட்ட முடியும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸை நீங்க கெயின் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. அனைத்து விதமான நன்மைகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குதுங்க. புதுவிதமான பாதையை நீங்கள் உருவாக்கி கொண்டு அதில் நீங்க பயணிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடுறதை விட உடல் ஆரோக்கியத்துக்கு தான் நீங்க அதிகமான முக்கியத்துவம் தரணுங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து பண நிலைமையை பரிசோதித்து உங்க பணம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அன்பு உங்க குடும்பத்தில் கிடைக்குங்க. குறிப்பாக உங்க வீட்டு குடும்ப மூத்த உறுப்பினர்கள் அதிகமான அன்பும் அதிகமான அக்கறையும் உங்க மேல காட்டுவாங்க. அது உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு நெகிழ்ச்சியான சூழலை ஏற்படுத்தி தரும். இன்னைக்கு பிஸியான ஷெட்யூலுக்கு நடுவில் அதிகமான வேலைப்பளு உங்களுக்கு இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப லக்கியஸ்ட் பர்சனாக இருப்பீங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்கள் மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையை இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை வாரி தருங்க. அதன் மூலமாக உங்களுடைய காதலர் தான் உலகத்திலே பெஸ்டானவர் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ஸ்வீட் ஹார்ட் இன்னைக்கு உங்களை மிஸ் பண்ணுவாருங்க. அதனால உங்க காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றதுக்கு அவரை நீங்க மீட் பண்றது ரொம்ப முக்கியங்க. நல்ல ஒரு சர்ப்ரைஸை இனிமையாக நீங்கள் செய்து கொடுத்து அதன் மூலமாகவும் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் பெற முடியும். எனவே காதல் வாழ்க்கையில சர்ப்ரைஸான பிளானை உருவாக்கி கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து ஓய்வு நேரத்துல நீங்க அதிகமான நல்ல சந்தோஷத்தை பெறுவதற்கு ஆன்மீக புத்தகங்களை படிக்கிறது நல்லதுங்க. அதன் மூலமாக ஆன்மீக புத்தகங்களை படிப்பதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தொல்லைகளை நீங்க வந்து சமாளிக்க முடியுங்க. எனவே சிறந்த ஒரு நாள், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான காதல் உணர்வுகள் மற்றும் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையும் இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமையுதுங்க. நீங்க விவேகமாக செயல்பட்டு உங்களுக்கு எதிரான போட்டிகளெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிக்க முடியும். நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்தி காரிய வெற்றிகளை அதிகமாக பெறுவதற்கு உகந்த ஒரு நாள்கள் இன்றைய தினம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் நீங்க அனுசரித்து போறது இன்னைக்கு உங்களுக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு திருமண மாணவர்கள் உங்களது வாழ்க்கை துணையினுடைய காதல் ஜுரத்தை வந்து நீங்க இன்னைக்கு அனுபவிப்பீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு காதல் உணர்வுகள் உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு ஏற்படும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை உங்களது வாழ்க்கை துணை இன்னைக்கு உங்களுக்கு வாரி வாரி தருவாருங்க. அதன் மூலமாக ரோஜாக்களின் நறுமணத்துடன் இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்க்குற எல்லாமே வந்து நல்ல ஒரு பிங்க் கலரில் தெரியக்கூடிய அளவுக்கு நல்ல காதல் வாழ்க்கையில மூழ்கக்கூடிய ஒரு யோகம் உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு காரணமாக உங்களுக்கு இன்னைக்கு அமையும். எனவே அற்புதமான ஒரு நாள்ங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினத்தை நீங்க சிறப்பாக அனுபவிங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். திருமண முயற்சிகள் கைகூடும். மங்களகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் ஸ்பெஷலாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 4 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது மூலமாக குடும்ப வாழ்க்கையில ரொம்ப அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மேலும் உங்கள் செலவுகள் எவ்வளவு பெரிய செலவாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்ணக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அந்த மாதிரி நல்ல சூழல், ஆதரவான சூழல் உங்களுக்கு இருக்கும். அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணியில் உங்கள் உயர் பொறுப்புகள் உங்களை வந்து தேடி வர்றதுனால உங்களுக்கு மதிப்பு உயருங்க. நீங்கள் பெரிய பெரிய வேலைகள்லாம் ஈஸியாக செய்து முடிப்பீங்க. அதனால கெத்தான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளில் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், நல்ல ஆதரவு பெருகும். உங்களுடைய அப்பா கூட பேசி பழகி உங்களுடைய தந்தையினுடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்வதற்கும் உகந்த ஒரு நாளுங்க. புதுமையான நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க செய்து முடித்து மன மகிழ்ச்சியை பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய பாதைகள் உங்களுக்கு புலப்படும். அதற்கு சில அனுபவங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக வந்து சேருங்க. இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு பாகப்பிரிவினை சொந்தமான பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்குங்க. சொத்து பிரிக்கிறாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்ணிக்கிட்டு நிம்மதி பெற முடியும். இப்பொழுது உங்களோட துறை எதுவாக இருந்தாலும் வேற டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறலாமா அப்படின்ற மாதிரியான புதிய துறை சார்ந்த தேடல் உங்கள் மனதில் இன்னைக்கு உதயமாக கொண்டே இருக்குங்க. உங்களை சுற்றி நிறைய போட்டிகள், பொறாமைகள் நிறைய இருக்குங்க. இருந்தாலும் எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் நீங்கள் அதில் சிறப்பாக ஃபேஸ் பண்ணி வெற்றிகளை பெறுவதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும், பிரச்சனைகள் தீரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.